தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். 2024ஆம் ஆண்டின் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதியின் இரவு வேளையில் இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் ஆண்டவரின் ஆசீர் பெற, ஆண்டவரின் அருளை பெற, இறை வார்த்தை கேட்டு இன்னும் அதன்படி நாம் அகில உலகத்தை ஆண்டவர் பாதத்திலே அர்ப்பணிக்க ஒன்று கூடியுள்ள நம் அனைவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்ற உணர்வோடு இதோ இந்த அகில உலகத்திற்காக தாராள மனதுடன் தியாக மனதுடன் செபிக்க உங்கள் அனைவரையும் ஆண்டவரின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். திருப்பாடல்கள் 91 இறை திருவசனம் 3. ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். லேசான காரியம் உமக்கிது, லேசான காரியம், லேசான காரியம் உமக்கிது, லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கிது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம், மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனிதருக்கு மன்னாவை தருவது லேசான காரியம், மண்ணான மனிதருக்கு மன்னாவை தருவது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம்.
பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். எங்கள் தாயும் தந்தையுமான அன்பிறைவா, அருட்பெரும் ஜோதியானவரே, உமது அருட்கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட, உமது ஆசீரினால் நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த நாளுக்காக, அனுபவங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்தி வாழ்த்தி வணங்குகிறோம், போற்றி புகழுகின்றோம். நாங்கள் ஓய்வு கொள்ள இருக்கின்ற இந்த நேரத்தில் உம்மிடமிருந்து உமது அருள் ஆசீர் எங்களுக்கு நிறைவாக கொடுப்பீர் என்ற உணர்வோடு உம் திருத்தாள் வந்திருக்கின்றோம். காலம் நிறைவேறும் போது அனைத்தையும் கிறிஸ்துவுக்குள் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதே உமது திட்டம். ஆமாண்டவரே, அந்த திட்டத்திற்கேற்ப நீர் எங்களுக்குள் குடிகொண்டிருந்து எங்களை வழிநடத்தி வந்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. எந்த நோக்கத்திற்காக நீர் எங்களை படைத்தீரோ அந்த நோக்கம் எங்களில் முழுமையாக நிறைவேற ஆற்றலை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. உமது அருள் பிரசன்னத்தால் எங்களை நிரப்பினீர். நன்றி ஆண்டவரே. உமது ஆசீர்வாதங்களால் எங்களை வாழச் செய்தீர். நன்றி ஆண்டவரே. எங்களை மீட்ட உமது இரக்கத்தினால் வழிநடத்தினீர். நன்றி ஆண்டவரே. எங்கள் கற்பாரையும் கோட்டையும் அரணுமாய் எங்களை சுற்றி சூழ்ந்திருந்து எங்களை வழிநடத்தி வந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமை நோக்கி எழுப்புகின்ற விண்ணப்பத்தை உற்று கேட்டுக்கொண்டிருப்பவரே நன்றி செலுத்துகின்றோம். எங்கோ எட்டாத தொலைவில் இருப்பவராக அல்ல ஆண்டவரே, இதோ உங்கள் மத்தியிலே வாசம் செய்கிறேன் என்ற அந்த இறை வார்த்தையை நாங்கள் நம்பி இதோ எங்கள் மத்தியிலே தங்கி கொண்டு எங்கள் மத்தியிலே வாசம் செய்து கொண்டிருக்கின்ற உம்மை நாங்கள் முழுமையாக உணர நீர் எங்களது உள்ளத்தில் குடிகொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எம் வழிகளை எல்லாம் ஆய்ந்தறிந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்மை வருத்தும் வழிகளை நாங்கள் செல்கின்றோமா என்று எங்களை கண்ணோக்கி பார்த்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். புதுப்பிறப்பு நாங்கள் அடைய நீர் தருகின்ற புதிய இதயத்தை, புத்துயிரை நாங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள நீர் கொடுத்த எல்லா ஆசீர்வாத கொடைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இறைவா, உம் பாதத்திலே அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தை இதோ உம் பிள்ளைகளாக எங்களுக்கு கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்று நாளிலே பிறந்த குழந்தைகளுக்காக ஒப்பு கொடுத்து நன்றி செலுத்துகின்றோம். இந்த நேரத்தில் பிறந்து கொண்டிருக்கின்ற, இன்னும் இந்த நேரத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற, இந்த நேரத்திலே நோயினால் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கின்ற, இன்னும் பல்வேறு விதமான ஜெப உதவிகளோடு எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அனைவரையும், அனைத்து வேண்டுதல்களையும், அனைவரின் கண்ணீரையும் உம் திருவடியிலே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, இதோ உயர்ந்த குறிக்கோளுடன் இருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்மீது பற்று கொண்டு வாழ்கின்ற எல்லா பிள்ளைகளையும் உம் அருள் கரத்தால் தொடுவீராக. உமது பேரன்பால் அவர்களை ஆட்கொள்வீராக. இந்த நேரத்திலே தகப்பனே, பல்வேறு விதமான தேவைகளோடும் கவலைகளோடும் கலக்கங்களோடும் உம் திருமுன்னாலே ஏக்கத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த இரவு வேளையிலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. என் சமூகம் உமக்கு முன்பாக செல்லும் என்று கூறினீர, அந்த சமூகத்தில் உள்ள அனைத்து செராஃபின்களையும் உம்மை துதித்து கொண்டிருக்கின்ற எல்லா தூதர்களையும் இந்த அகில உலகத்திற்கு நீர் பத்திரமாய் பாதுகாப்பாய் அனுப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் பாவிகள், எதற்கும் உதவாதவர்கள், நாங்கள் வெறும் தூசி என்ற தாழ்ச்சியான மனப்பான்மையோடு ஆண்டவரே எங்கள் உள்ளத்தில் உள்ள அனைத்து குமரல்களையும் உம் பாதத்திலே ஒப்பு கொடுத்து விட்டோம். அனைவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. புதிய ஆண்டிற்காக அடியெடுத்து வைக்க இருக்கின்ற நாங்கள் இன்னும் சிறப்பாக இந்த 2024ஆம் ஆண்டின் இறுதி நாளையில, இந்த இறுதி நாளின் வருகைக்காக இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை நாங்களே முழுமையாக தூய்மையாக்கி இந்த 2024ஆம் ஆண்டின் இறுதி நாள் எங்களுக்கு ஆசிரியை தருகின்ற நாள் என்ற உணர்வோடு காலையில் நாங்கள் எழ எங்களுக்கு இந்த நேரம் உமது அருளை, ஆசிரை, இரக்கத்தை, மன்னிப்பை, சமாதானத்தை, ஒற்றுமையை, இன்னும் மன நிம்மதியை கொடுக்கின்றவா இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த இரவில் இந்த அகிலத்தில் உள்ள அனைவரையும் பெயர் பெயராக சொல்லி உம் திருவடியிலே அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவருக்கும் இந்த இரவு உமது இரக்கத்தை, அன்பை பொழிகின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் ஒப்பு கொடுக்கிறோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.